என்னை கண்ட நிமிடம் எல்லாம் மனம் நிம்மதி அடைந்து இருக்கிறாய். உனக்காக நேரில் வந்த என்னை உதாசீனப்படுத்தி விடாமல் நான் கூற வருவதை முழுமையாக கேள். எப்போது எது நடக்கும் என்று தெரியாமல் இருப்பதில் உன் ஆனந்தம் நிம்மதி அடங்கி இருக்கிறது. நடக்கும் செயல்கள் எல்லாம் உன் நன்மைக்காகவே என்னால் உருவாக்கப்பட்டது. இதுதான் நடக்கும் என்று நான் அறிவேன். அதை உனக்கு எப்படி தர வேண்டும் என்பதும் நான் அறிவேன். மனதை போட்டு குழப்பிக் கொண்டு இருக்காதே. நிகழ்காலத்தை மட்டும் உன் கவனத்தை வைத்து உன் நற்பண்புகளை எப்போதும் போல தொடரு. வருங்காலம் என்னுடைய காலடியில் வைத்துவிடு. நான் உன்னை தொடர்ந்து வருவதும் வராமல் உன் வீட்டில் வெளியே நிற்பதும் உன் கையில்தான் இருக்கிறது. காத்து கொண்டு இருக்கின்றேன். உன் குரலுக்காக என்னை நீ மனதார அழைக்கும் போது உன்னை நான் அடைந்து விடுவேன். இந்த காணொளி வழியே உனக்கு அனைத்தும் தெளிவுபடுத்தி விட்டேன். என்னை நம்பி உன் மனதார ஓம் சரவணபவ முருகா என்னிடம் வந்துவிடு என்று பதிவு செய்.